இன்றைக்கு நான் உங்களுக்காக ஒரு வித்தியாசமான ஒரு chicken curry தான் செய்து காட்ட போகிறேன். அந்த chicken curry வந்து நான் வந்து எங்களை வீட்டில் நாங்கள் செய்த மசாலா ப கறி பவுடர் பாவிக்காமலுக்கு நான் கடையில் வேண்டுற ஒரு கறி பவுடரை வேண்டித்தான் இந்த chicken curry ஒன்று செய்ய போகிறேன். இதில் இப்படி சிக்கன் அண்டி இருக்கும். இந்த பிராண்டில் தான் நான் வேண்டுறேன். நான் இது நல்லா இருக்கும். இதுக்கு ரெண்டு பேக் இருக்கும். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே இங்கே வெங்காயத்தை நான் பொரிய போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த சைஸில் இருக்கிற இந்த வெள்ளை வெங்காயத்தில் இருக்கிற பெரிய வெங்காயத்தில் நான் ஒரு அஞ்சு வெங்காயம் வெட்டி பொரிய போட்டிருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு மூன்று கோழி சமைக்க போகிறேன். அதுக்காக இந்த வெங்காயத்தை நான் பொரிய போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது. இது எரிய விடாமலுக்கு நீங்கள் இதை பொரிச்செடுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா பொரி பட்டுட்டுது. இதை வந்து எரிய விடாமலுக்கு எடுக்கணும். அப்போ தான் இது இந்த சுவை மாறாமலுக்கு இருக்கும். இந்த கடைசி நேரத்தில் நான் எப்பயும் பிரியாணிக்கு நான் பொரிச்செடுக்கையும் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அந்த வெங்காயம் வந்து போட்ட உடனே நீங்கள் உடனே உடனே கிண்டி கொண்டே இருக்காட்டாலும் பரவாயில்லை. ஆனால் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு அதை நீங்கள் அடிக்கடி அந்த அகப்பையை வச்சு கலந்து விட்டு கொண்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த வெங்காயம் வந்து விரைவாக எரிஞ்சு போடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பொன்னிறமாக வர விட்டு இதை எடுக்கிறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு வெங்காயம் பட்டைக்கு வீடியோ எடுக்கணுமெண்டு அதை எடுபடையில், அதெல்லாம் நான் காட்ட இல்லை. அதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அந்த பெரிய வெங்காயத்தில் அஞ்சு வெங்காயம் மெல்ல மெல்லிசு மெல்லிசாக வெட்டி பொரிய போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விரைவாக பொரிஞ்சிடும். பொரிய போடைக்க கொஞ்சமாக உப்பும் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் விரைவாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ நான் இதெல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் இதில் இருக்குது. நான் கொஞ்சம் கூட வா இருந்தது எண்ணெய் நான் அதில் அரைவாசியை வெளியில் எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது எண்ணம். அந்த எண்ணெயில் நான் பொரிச்சளவு வெங்காயத்தின் அரைவாசி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறேன். இந்த வெங்காயம் விரைவாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். நீங்கள் உப்பு பார்த்து போடணும். இந்த நாங்கள் போட போகிற இந்த இறைச்சிக்கு போட போகிற அந்த தூளில் வந்து நான் கடையில் வேண தூளில் வந்து உப்பு சுவையெல்லாம் அதிகமாக இருக்கும். அப்போ அதால் நீங்கள் உப்பை வந்து பார்த்து தான் போகணும் போடணும். அந்த பவுடர் தூள் எல்லாம் போட்டதுக்கு பிறகு தான் நீங்கள் கறிக்கு உப்பை போடணும், மறக்கக்கூடாது.
இப்போ இந்த வெங்காயம் வதங்குற டைமில் நான் ஒரு ரெண்டு இஞ்சளவு இஞ்சி துண்டும் ஒரு பத்து உள்ளி பூடும் எடுத்து உடைச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னு வரப்போகிறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல ஒரு அரைப்பதமாக வதங்கி வந்துட்டுது. இதுக்கு பொன்னிறமாக வதங்கணுமெண்டு இல்லை. இப்போ இதுக்குள்ள தான் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இந்த வெங்காயம் நாங்கள் நார்மலாக கறி சமைக்கும் போது கடுகு பெருஞ்சீரகம் அல்லது ஏலக்காய் கருவா கிராம்பு போட்டு தாளிப்போம். ஆனால் இதுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே அந்த மசாலா பவுடருக்குள்ளே இருக்குது. இப்போ நாங்கள் ஏற்கனவே பொரித்து வச்ச வெங்காயம் நான் டிஷ்யூவில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை விட்டு இது திரும்ப போட்ட வெங்காயம். இதுலேயும் நான் வெங்காயம் தனியாக தான் போட்டு வதக்கி இருக்கிறேன். இது வந்து அரைப்பதம் வதங்கிட்டுது. இப்போ இந்த அரைப்பதம் வதங்கின வெங்காயத்துக்குள்ளே நான் ஏற்கனவே மூன்று கோழியை வெட்டி வடிவாக கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறேன். இந்த கோழி துண்டுகளை இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டு இந்த எண்ணெயில் இதை வதக்கி எடுப்பேன். இதில் கவனிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதுலேயே எல்லாம் சொல்லி இருக்குது, எப்படி செய்யணுமென்று சொல்லி, என்ன முறையில் இந்த கறியை சமைக்கணுமென்று சொல்லி கூட இதில் எல்லாமே இங்கிலீஷில் எழுதியிருக்கு. இதை பார்த்தீங்களென்றாலே உங்களுக்கு மிகவும் இலகுவாக விளங்கும். இப்போ சிக்கனை போட்டு நல்லா நான் கிண்டி விட்டுட்டேன். இந்த டைமில் நான் இதில் ஒரு தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள் போட போகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த பவுடருக்குள்ளே இருக்கிற நான் ஒரு ரெண்டு தேக்கரண்டி போடுறேன். ஏன்னு சொன்னால் அந்த பவுடருக்குள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் நிறம் குறைவாக இருக்கும். உங்களுக்கு நிறமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். மற்றது அந்த சிக்கன் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் போடாமல் விட்டீங்கன்னு சொன்னால் வெள்ளையாகவே இருக்கும் கறிக்குள்ளே. அதுக்காக தான் நான் இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு கலந்து விட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து நான் நிறத்துக்காக மட்டும்தான் போடுறேன். நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, அந்த நாங்கள் வேண்டிய கடையில் வேண்டிய அந்த மசாலா பவுடருக்குள்ள உங்களுக்கு அதை போட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் நிறம் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக நான் இங்கே மஞ்சத்தூளும் காஷ்மீர் சில்லி பவுடரும் போடுறேன். உங்களுக்கு அந்த இருக்கிற நிறமே போதுமென்னு சொன்னால் நீங்கள் இது ரெண்டும் போடவே தேவையில்லை. அந்த பெட்டியிலையும் இது போட சொல்லி சொல்ல இல்லை. இது நான் கொஞ்சம் நிறமாக இருக்க வேணுமென்றதுக்காக இதை போடுறேன். இதை போட்டு கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் கடையில் வேண்டின இந்த சிக்கன் மசாலாவில் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேக்கெட்டு உங்களுக்கு இருக்கும் உள்ளுக்குள்ளே. இப்படி இதே மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டு பேக்கெட்டு இருக்கும். இப்போ நான் முதல் ஒரு பேக்கெட்டை உடைச்சி போட போகிறேன். உரைப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல நிறையவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் நிறம்தான் குறைவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இதில் யோகட்டும் போட போகிறோம். யோகட்டையும் போட உங்களுக்கு நிறம் வந்து சரியான குறைவாக வந்துடும். அதுக்காகத்தான் நான் இந்த மஞ்சத்தூளும் காஷ்மீர் சில்லி பவுடரும் போட்டு நான் இப்போ நான் மூன்று சிக்கன் தானே, அப்போ அதால் நான் ரெண்டாவது பேக்கெட்டையும் போடுறேன்.
இப்போ நான் கடையில் வேணுன இந்த சிக்கன் மசாலா பவுடர் ரெண்டு பேக்கெட்டையும் நான் போட்டுட்டேன். இப்போ இது ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் போட்ட அந்த கறி பவுடரை போட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் யோகெட் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு யோகெட் போடுறேன். இதையும் போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ யோகட்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுது. கறி கொதிக்க தொடங்கிட்டுது. இந்த டைமில் நான் இங்கே ஒரு ரெண்டு இஞ்சி அளவு இஞ்சி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு காலம் போட்டு போட்டு கலந்து விட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வீட்டில் சமைக்கல நீங்கள் எல்லாத்தையும் ஒரே இதாக போட்டுட்டு நீங்கள் கலந்து விடலாம். இப்போ இப்போ நான் கேட்டில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு கப்பளவு தண்ணி விட்டு கொதிக்க விட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விடலாம். ஆனால் தண்ணியை விடும்போது நீங்கள் பச்சை தண்ணி விடக்கூடாது, சுடு தண்ணியை தான் நீங்கள் விட வேணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் சுவையும் வந்து மாறாமலுக்கு இருக்கும். அதே நேரம் கறியும் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அந்த பச்சை தண்ணியில் திரும்ப முதல்ல இருந்து அதை கொதித்து அவிய சிக்கன் வந்து அதில் ஊறி நிறைய அவிஞ்சு போடும். அப்போ நீங்கள் சுடு தண்ணியை தான் விடணும், கெட்டில் கொதிக்க வச்சு வைக்கணும். நான் எப்பயும் இதையும் சொல்கிறேன்னா, நான் எப்பயும் கிச்சனுக்குள்ளே வரும்போது முதல்ல கெட்டில் தான் ஒன் பண்ணுவேன். கெட்டில் ஒன் பண்ணி போட்டு தான் நான் சமைக்கிறதுக்கே ஆரம்பிப்பேன். அதே மாதிரி செய்தீங்கன்னு சொன்னால் இலகுவாக இருக்கும். இப்போ நான் இதை மூடி போட்டு அவிய விட போகிறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் மஞ்சள் தூளும் போட்டு அடுத்ததாக காஷ்மீரி மிளகாத்தூளும் போட்டு இந்த சிக்கன் வந்து இப்படி வெள்ளையாக இருக்குது. நாங்கள் போடாமல் விட்டால் இன்னும் நல்ல வெள்ளையாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் அந்த தூள் போட்டேன். நான் இப்போ நீங்கள் உப்பெல்லாம் இருக்க இந்த டைமில் நீங்கள் உப்பை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இதுக்கு உப்பு போடவே நீங்கள் தேவையில்லை. ஏன்னாண்டா அவ்வளவு போதுமான அளவு உப்பு இதுலேயே இருக்குது. உப்பெல்லாம் கணக்காக தான் இருக்குது. நான் உப்பு போட இல்லை. இப்போ சிக்கன் வந்து ஒரு முக்கால் பதம் அவிஞ்சிட்டுது. இந்த டைமில் உங்களுக்கு உருளைக்கிழங்கு போட விருப்பம் வேண்டாம், நீங்கள் உருளைக்கிழங்கு போடலாம். நான் இதில் உருளைக்கிழங்கு போடுறேன். எங்களோட விட்ட எங்களோட வீட்டு பிள்ளைகளுக்கு விருப்பம், அதால் நான் உருளைக்கிழங்கு போடுறேன். வேறு உருளைக்கிழங்கு போட்டால் உங்களுக்கு கறியும் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். அதால் நான் உருளைக்கிழங்கு போடுறேன். பொரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நார்மலாக கையால் நொறுக்கினா நொறுங்குற மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கையால் நீங்கள் நொறுக்கி போடலாம். அப்படி கையால் நொறுங்குற மாதிரி இல்லை நசிஞ்சு போய் வெங்காயம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி போட்டு எடுக்கணும். அதை நல்லா அரைய விடக்கூடாது, ஃபைனாக அரைய விடக்கூடாது. ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே அந்த நறுவ நொறுவலாக இருக்கணும். அது அதுக்காக தான் கையால் நொறுங்குற மாதிரி இருக்கணும். அது நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சா அப்படி வரும். இது இங்கே நசிஞ்சு போயிருக்கு. அதனால் நான் இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னு வரப்போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பொரித்த வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு இப்படி நறுவல் நறுவலாக அரைச்சி எடுத்துட்டேன். முக்கியமாக இந்த வெங்காயத்தை பொரிக்கல கவனத்தில் கொள்ளணும் என்னென்னு சொன்னால் வெங்காயத்தை எரிய விடக்கூடாது. எரிய விட்டால் உங்களுக்கு அந்த சுவை மாறிடும். அதே மாதிரி வெங்காயத்தை வந்து நீங்கள் கையால் நொறுக்கி போடணும், அல்லது இப்படி நறுவல் நறுவலாக அரைச்சி போடணும். நீங்கள் இதை வந்து பவுடராகவோ அல்லது களியாவோ அரைக்கக்கூடாது. இப்போ கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த டைமில் நான் இந்த நாங்கள் கையால் உறுத்தி போடணும், அல்லது நீங்கள் மறக்கக்கூடாது. நான் சொன்னதுக்காக நீங்கள் மிக்சியில் அரைச்சி போடக்கூடாது, அரைக்க சொல்லி சொல்லினதான்னு சொல்லிட்டு அரைச்சி போடக்கூடாது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நறுவல் நறுவலாக தான் இருக்குது. அப்படித்தான் இதை போடுறேன். இதை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கறி வந்து, ஏன்னா இந்த கறிக்குள்ள வந்து கொஞ்சமாக தான் வெங்காயம் நாங்கள் வதக்கினாங்க, அதை கூட நாங்கள் நல்லா வதக்க இல்லை. ஏன்னா அந்த வெங்காயத்தை போட்டு வதக்கின என்னத்துக்கு சொன்னால் இறைச்சியை நாங்கள் போடைக்க அது எரியாமல் இருக்கணும், சட்டியில் ஒட்டாமல் வரணும்ன்றதுக்காக. மற்றது கொஞ்சம் வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இப்போ போட்ட இந்த வெங்காயம் தான் உங்களுக்கு இந்த கறிக்கு சுவையையும் கறியை வந்து தடிக்க பண்ணும். அப்போ இது ஒருக்கா போட்டு நல்லா கலந்து விடுவோம். அவ்வளவுதான், கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நல்லா எண்ணெய் புறந்து பார்க்க அழகாக இருக்குது. நான் வந்து இதை வந்து பிரட்டி எடுக்கையில் கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த கறி வந்து நான் எப்பயும் இந்த கறியை நான் வைக்கிறது எப்போ நான் பிலோ ரைஸ் செய்கிறேனோ அப்போ தான் நான் வந்து இந்த இந்த கறி வைக்கிறேன். நான் எங்களோட பிள்ளைகளுக்கு நான் வந்து புலோ ரைஸ் செய்து செய்யக்கல இந்த கறி வச்சா அவைகளுக்கு சரியான விருப்பம். அப்போ அதுக்காகத்தான் நான் செய்தேன். அப்போ அந்த ரைஸ் செய்யக்க அந்த ரைஸுக்கு இந்த கறி கொஞ்சமாக ஒரு கறி தான் வைக்கிறது, மரக்கறி ஒன்றும் வைக்கிறது இல்லை. அப்போ அதால் இந்த கறியை விட்டு கொஞ்சம் தனித்தன்மையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதே நேரம் இதுக்கு நான் எந்த ஒரு இது ஒரு வித உப்புமே நான் போட இல்லை. அந்த மசாலா பவுடருக்கு இருந்த உப்பு மட்டும்தான் இதுக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி கறியை இறக்க போகிறேன். இதோ நான் இன்றைக்கு இந்த சிக்கன் மசாலாவை வச்சு செய்த இந்த chicken curry வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குது. இது சாப்பிட்டாலும் அவ்வளவு ருசியாக இருக்கும். மிகவும் இலகுவாக விரைவில் சமைக்கக்கூடிய ஒரு chicken curry இது. நீங்கள் எதுவும் அவசரமாக இருக்கிற நேரத்தில் இந்த சிக்கன் மசாலாவை கடையில் வேண்டிக்கணும். சிக்கன் வேண்டைக்கு இந்த சிக்கன் கடையில் இருக்கும் இந்த சிக்கன் மசாலா. இதுக்குள்ள ரெண்டு பக்கெட் இருக்குது. நான் கணக்கு சிக்கன் சமைச்ச வழியாக ரெண்டு பக்கெட்டும் போட்டுனா இதை நீங்கள் ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் ஒரு சுவையானது. நீங்கள் வெங்காயமும் இஞ்சியும் ஜோக்கெட்டும் இருந்தாலே காணும். அவ்வளவு இலகுவாக இதை சமைச்சு முடிக்கலாம். இல்லை நீங்கள் வெங்காயம் பொரிக்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் இப்போ அதெல்லாம் பொரித்த வெங்காயமே கடைகளில் விற்கிது. அதை வேண்டி கூட நீங்கள் உருத்தி போட்டு போடலாம். நீங்களும் ஒரு முறை இந்த சிக்கன் கறியை வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது சாதாரணமாக நீங்கள் வெள்ளை ரைஸ் வைக்கலையும் அதுக்கும் சாப்பிடலாம். ரொட்டிகள் ரொட்டி நான் அதுகள் சாப்பிட இந்த கறி வந்து மிகவும் சுவையாக இருக்குது. நான் எப்பயும் எங்களோட வீட்டில் ரொட்டி வைக்கிறேன்டால் ரொட்டி அல்லது நான் செய்தால் அல்லது இந்த புலோ ரைஸ் செய்தால் இந்த கறி தான் கட்டாயம் நான் சமைப்பேன். இப்போ நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா சமைச்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கொமெண்ட்டில் எழுதி போடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.